ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நீங்கள் தினமும் மனசுக்குள்ளே விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதாவது நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது ஏன் நடக்கலை, நான் ப்ரே பண்ணுறது, விசுவலைஸ் பண்ணுறது எல்லாம் ஏன் வீணாக போகுதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அது கண்டிப்பாக கிடையாது. யூனிவர்ஸ் உங்களை இக்னோர் பண்ணலை. நீங்கள் தான் உங்கள் எனர்ஜியை மிஸ்மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், யூனிவர்ஸ் வந்து உங்களோட ஒரு வார்த்தைகளால் பேசாது. ஆனால் வைப்ரேஷன் கிட்ட தான் அது வந்து பேசும். அதாவது உங்களோட வந்து கம்யூனிகேட் பண்ணும். அதனால தான் உங்களுடைய தாட்ஸு, எமோஷன்ஸ் ரெண்டுமே வேறு டைரக்ஷன்ஸில் போனால் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் என்ன ஆகும்னு சொன்னால் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அதையே நம்ம பூரணமாக புரிஞ்சுக்க போகிறோம். எனர்ஜி மிஸ்மேட்ச்னா என்ன, அதை எப்படி நாங்கள் சரி பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சரி, இதை நாங்கள் சரி பண்ணணும்னு சொன்னால் முதலாவது எனர்ஜி மிஸ்மேட்ச் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த உலகம் முழுக்க எனர்ஜியாக தான் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு தாட்ஸும் ஒவ்வொரு ஃபீலிங்ஸும் ஒன்றும் வேற இல்லை, எல்லாமே வைப்ரேஷன்ஸ் தான். அதாவது நீங்கள் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லுறீங்கள். ஆனால் உங்களுடைய உள்ளுக்குள்ள நம்பிக்கை இல்லாமல் என்னால் இது முடியாது, நான் இதை பண்ண மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் தகுதியானவளா, அது எப்படி என்னால் முடியும், இப்படிலாம் உங்களை உங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு நீங்களே அந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் எனர்ஜி மிஸ்மேட்ச். அதாவது யூனிவர்ஸ் உங்களுடைய சொற்களை என்றைக்குமே கேட்க போகிறதில்ல. ஸோ வந்து நீங்கள் என்ன தான் கத்தி பேசினாலும் கதைச்சாலுமே அழுதாலுமே எதையுமே கேட்க போகிறதில்ல. அதுக்கு மாறாக என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுடைய உணர்ச்சிகளை, அதாவது எமோஷன்ஸை தான் கேட்கும். அது மட்டும்தான் அதோட கனெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரே வழி. உங்களுடைய மனசு வந்து ஒரு லவ்வில் வைப்ரேட் பண்ணும்போது, அதாவது ஒரு அன்பில் ஒரு பாசத்தில் வைப்ரேட் பண்ணும்போது அந்த லவ், ஆனால் எனர்ஜி தானே யூனிவர்ஸுக்கு அனுப்பும், அந்த லவ்வோட எனர்ஜியை அனுப்பும். அதே போல் நீங்கள் ரொம்பவுமே பயந்துட்டு ஒரு டவுட்டாகவே ஒரு கில்ட்டினஸோடையே வைப்ரேட் பண்ணினா அதே மாதிரி எனர்ஜி தான் உங்கள்கிட்ட இங்கேருந்து பாஸ் ஆகப்படும், அது உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் ஒரு விஷயத்துல இருந்து பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களோட சுச்சுவேஷன் ஃபுல்லாகவே பயம், நிராசை, மற்றது கோபம், அந்த மாதிரியான விஷயங்களே திருப்பி திருப்பி நடக்கும். ஏன்னா நீங்கள் அதை தான் திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ யூனிவர்ஸ் எப்படி உங்களுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நீங்கள் எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷன் நினச்சி பாருங்கள். அங்கே வந்து இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு 91% 1ல் டியூன் பண்ணினா 104.8 சாங்ஸ் வருமா? இல்லை. இதே மாதிரி யூனிவர்ஸுக்கும் ஒரு ஃப்ரீக்குவென்சி இருக்குது. இப்போ நான் சொன்னது எப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த சூரியன் எஃப்எம், வசந்தம் எஃப்எம் அப்படியான சேனல்ஸ் இருக்குது. நீங்கள் சூரியன் எஃப்எம் வேணுமென்னு சொல்லிட்டு வசந்தம் எஃப்எம்ல வந்து அந்த கொண்டு போய் டியூன் பண்ணி வச்சுட்டு சூரியன் எஃப்எம் எதிர்பார்க்கலாமா? அது கிடைக்காது. சேம் பேட்டர்ன் தான் இங்கேயும். ஸோ அந்த ஃப்ரீக்குவென்சி எதுவோ அதைத்தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு தரும். ஸோ நீங்கள் அன்பு, சக்ஸஸ், அபண்டன்ஸ் அல்லது இந்த மாதிரியான விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணினா, ஆனால் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுடைய எனர்ஜி வந்து ரொம்பவுமே கவலையாக, ஒரு லேக் ஆஃப் எனர்ஜியாக, ஆங்கராக இருக்குன்னா அப்போ யூனிவர்ஸ் கன்ஃபியூஸ்ட் ஆயிரும். இவங்க என்ன இதை கேட்குறாங்க, அப்புறமா பார்த்தா இப்படி பண்ணுறாங்க, அதாவது அவங்களுடைய வைப்ரேஷன்ஸே மேட்ச் ஆகலையே அப்படி யோசிச்சு அது வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிரும். அப்போ இவனுக்கு என்ன வேணும் அப்படின்றது யூனிவர்ஸுக்கே தெரியாமல் போயிடும். அந்த மிஸ்மேட்ச் தான் மேனிஃபெஸ்டேஷன் ஃபெயில் ஆகுறதுக்கு ரியலான ரீசன்ஸே. யூனிவர்ஸோட லோ சிம்பிள் எப்படின்னா, you don't get what you ask, you get what you are அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்காது. ஆனால் எதை நீங்கள் உணர்ந்து கேட்குறீங்களோ, எதை நீங்கள் உணர்றீங்களோ அதுதான் கிடைக்கும். சரி, Energy Mismatch உள்ளதுக்கான அடையாளம் என்னன்னு தெரியுமா? நீங்கள் இப்போது செல்ஃப் செக் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது, தினமும் நீங்கள் அஃபர்மேஷன் சொல்கிறீங்க, ஆனால் ரிசல்ட்ஸ் இல்லையா அப்படின்றத பார்த்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது, மனசுக்குள்ளே பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, ஆனால் கதைக்கிறது போது நெகட்டிவாகவே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னு வைப்போம். அப்படி இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. மூன்றாவது, விசுவலைசேஷன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் உங்களுடைய மனதில் உங்களுடைய இதயத்திலேயே ஒரு டவுட் ஒன்று வருதான்னு பாருங்கள். அடுத்தது, லவ் மேனிஃபெஸ்ட் பண்ணுற, ஆனால் லோன்லினஸ்ஸாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு பாருங்கள். அதாவது ஒரு அன்பை வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கொண்டு நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் தனிமையில் இருக்கிறீங்களான்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அடுத்தது, அபண்டன்ஸ் விஷ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா என்னோட காசு இல்லை, பில்ஸு அப்படி இப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இது எல்லாமே ஒரு கிளியரான சிக்னல் தான், உங்களுடைய மனம் மற்றும் ஆன்மா ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இல்லை அப்படின்றது. ஸோ கான்ஷியஸாக மைண்ட் எஸ் சொல்லுது, ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்ட் நோ அப்படின்னு சொல்லுது. இப்போது யூனிவர்ஸ் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. அது வெயிட் பண்ணும்.
ஸோ கான்ஷியஸையும் சப்கான்ஷியஸ் மைண்டையும் எஸ் பேட்டர்னுக்கு கொண்டு வந்தாலே ஒழிய வேறு ஒன்றுமே நாங்களால் பண்ண முடியாது. சரி, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், எனர்ஜி மிஸ்மேட்சை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, இது ஒரு மேஜிக் இல்லை, இது ஒரு ப்ராக்டிஸ் தான். நீங்கள் வேண்டுறதை மாற்றி நீங்கள் அதையே ஆனது மாதிரி நினைக்கணும். இது நிறைய இடத்துல நாங்கள் அப்ளை பண்ண விஷயங்கள் தான், இது ஒன்றும் புதுசு இல்லை. நாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு யோசிச்சிட்டோம்னு சொன்னால், நீங்கள் ஆல்ரெடி எதில் நீங்கள் வெற்றி பெறணும்னு யோசிச்சிங்களோ அதையே வெற்றி பெற்றால் எப்படி இருப்பீங்களோ அப்படி நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரே பண்ணணும். அதில் அந்த ஹாப்பினஸோடு நீங்கள் தேவையான விஷயங்களை கேட்கணும். நீங்கள் வெற்றி பெற்றால் எப்படி இருப்பீங்க அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணணும். அப்போ அது கிடைக்கும். அடுத்தது, அவுட்கம் கிட்ட ஓவர்லி அட்டாச்ட் ஆகக்கூடாது. அதாவது நீங்கள் அதிகமாக ஆசைப்படுற அளவுக்கு உங்களுக்குள்ள பயமுமே உருவாகும். ஏதாவது நடக்கலைன்னா என்ன ஆயிரும், அது நடக்காட்டிக்கு என்ன ஆகும் அப்படி என்ற ஒரு பயமும் உங்களுக்குள்ள வர வலிக்கிட்டுரும். ஸோ எனர்ஜி அங்கே என்ன நடக்கும்னா சடனாக பிளாக் ஆயிரும். முதலாவது நம்புங்க. அதாவது உங்கள்கிட்ட நம்பிக்கை என்ற ஒரு எனர்ஜி தான் அங்கே அட்ராக்ட் பண்ணும். மூன்றாவது, நீங்கள் தினமுமே கிராட்டிடியூடை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிராட்டிடியூட், நன்றி உணர்வோடு சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். யூனிவர்ஸுக்கு நன்றி, நான் வந்து இப்படி இப்படி இருக்கிறதுக்கு நன்றி, அடுத்தது என்னோட லைஃப் அமைச்சதுக்கு நன்றி. உங்களுக்கு என்ன இருக்கோ இல்லையோ, இல்லாத போதும் நீங்கள் நன்றி சொல்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கொள்ளுங்க. அதாவது gratitude vibration equal to highest frequency அப்படின்றாங்க. அது உங்களுடைய லைஃபையே மிராக்கிள் மாதிரி மாற்றிடும். நாலாவது, நெகட்டிவ் எமோஷன்ஸ் வந்தால் எஸ்கேப் ஆகக்கூடாது. அதுலேருந்து நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும். ஒரு சேட்னஸ் வந்தால் மியூசிக்கை கேளுங்க, வாக்கிங் போங்க, டீப்பாக ப்ரீத் எடுத்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனுக்கு வந்து உங்களை நீங்களே க்ளீன் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆறாவை சுத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. அஞ்சாவது, விசுவலைஸ் வித் ஃபீலிங்ஸ். சொல்கிறதுக்கு பதிலாக அது நடந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி அச்சீவ் பண்ணின மாதிரி, நீங்கள் பண்ண போகிற விஷயத்த ஆல்ரெடி பண்ண மாதிரி விசுவலைஸ் பண்ணுங்கள். இது வந்து கற்பனை சக்தி தானே, யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய கற்பனையை உங்களை தவிர யாராலுமே தடுக்க முடியாது. ஸோ யாராச்சும் எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு நீங்கள் நினைக்க தேவையில்லை. உங்களை நீங்களே அப்படி ஆன மாதிரி கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு முதல் முக்கியம். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் யூனிவர்ஸ் உடனே அந்த ஃப்ரீக்குவென்சியை மேட்ச் பண்ண வலிக்கற்றும். ஸோ இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நாங்கள் அடுக்கிட்டே போகலாம். பட் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் உண்மையிலே எதை ஃபீல் பண்ணி நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் மட்டும்தான் என்றைக்குமே உங்களுக்கு கையில் கிடைக்கும். அதை தாண்டி வேறு எதுவுமே சரி வர போகிறது கிடையாது. ஸோ நம்ம விஷ் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் யூனிவர்ஸ் எப்போவுமே கிடையாது. அது நம்ம உள்ளில் இருக்கிற எனர்ஜி மிஸ்மேட்ச் தான். நீங்கள் உங்கள் எனர்ஜியை மேட்ச் பண்ணினா யூனிவர்ஸ் கிட்டேயே வர வேண்டியது தான் வரும்.
யூனிவர்ஸோட லாங்குவேஜ் வேர்ட்ஸ் கிடையாது, அது எனர்ஜி மட்டும்தான். அதனால் அடுத்த தடவை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எதையுமே சொல்லாதீங்க, அதை உணர்ந்து கொள்ளுங்க, அதுலேயே வாழ்ந்து கொள்ளுங்க. அப்போது யூனிவர்ஸ் சொல்கிறது ஃபைனலி he is aligned. இந்த நிமிஷத்துலேயே யூனிவர்ஸ் உங்களுடைய வழிக்கே.